அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 789 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 789. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 789. இதை கால்குலேட் பண்ணோம்னா 407 913. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 407 நோட் பண்ணிக்கிறோம். 407. இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 510 0 பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான, அந்த சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 510 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 789. இதை கால்குலேட் பண்ணோம்னா 402 390. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 402 நோட் பண்ணிக்கிறோம். 402. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 286. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 286 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 789 அதை கால்குலேட் பண்ணோம்னா 225 654. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 225 நோட் பண்ணிக்கிறோம். 225. அடுத்து பார்த்தோம்னா 730 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 730 பெருக்கல் 789 இதை கால்குலேட் பண்ணோம்னா 575 970. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 575 நோட் பண்ணிக்கிறோம். 575. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். 577 அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. 577 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணோம்னா 455 253. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 455 நோட் பண்ணிக்கிறோம். 455. அடுத்து பார்த்தோம்னா 663 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 789 இப்போ கால்குலேட் பண்ணோம்னா 523 107. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 523 நோட் பண்ணிக்கிறோம். 523. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 528 அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 528 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணோம்னா 416 592. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 416 நோட் பண்ணிக்கிறோம். 416. அடுத்து பார்த்தோம்னா 822 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணோம்னா 648 558. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 648 நோட் பண்ணிக்கிறோம். 648. அடுத்து பார்த்தோம்னா 101 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணோம்னா 796 89. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 796 நோட் பண்ணிக்கிறோம். 796. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 775. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 775 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 789 இதை கால்குலேட் பண்ணோம்னா 611 475. இதில் முதல் குடும்ப நம்பர் 611 நோட் பண்ணிக்கிறோம். 611. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 135. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 135 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 106 515. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 106 நோட் பண்ணிக்கிறோம். 106. அடுத்து பார்த்தோம்னா 449 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணோம்னா 354 261. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 354 நோட் பண்ணிக்கிறோம். 354. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும். 574. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லையும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 574 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணோம்னா 452 886. இதில் முதல்ல நம்பர் 452 நோட் பண்ணிக்கிறோம். 452. அடுத்து பார்த்தோம்னா 319 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 251 691. இதில் முதல் குரூப் நம்பர் 251 நோட் பண்ணிக்கிறோம். 251. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 242. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 242 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணோம்னா 190 938. இதில் முதல் குரூப் நம்பர் 190 நோட் பண்ணிக்கிறோம். 190. அடுத்தது பார்த்தோம்னா 427 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 789 இதை கால்குலேட் பண்ணோம்னா 336 903. இதில் முதல் குரூப் நம்பர் 336 நோட் பண்ணிக்கிறோம். 336. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 367. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியமு, ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்ட்லையும் அந்த பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஏபி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 367 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 789 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 289 563. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 289 நோட் பண்ணிக்கிறோம். 289. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 24/5/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 25ஆம் தேதி கர்னியா அதாவது கர்னியா 655வது ட்ரா பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிடுக்குது. 2ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 2ஆம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. 3ஆம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். அடுத்து பார்த்தோம்னா 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 4ஆம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் பி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14க்கு மேலேயே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. 5ஆம் நம்பர் ஏ பி போர்டில் வந்து 5ஆம் நம்பர் சி போர்டில் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 11 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் 14 ஆயிரும். 6ஆம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. 6ஆம் நம்பர் சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரும். 7ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. 7ஆம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 7ஆம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. 8ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆயிடுச்சு. அதாவது ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 8ஆம் நம்பர் பி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 8ஆம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 9ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 38 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா 2 மாதமே ஆயிரும் நண்பா. அதாவது 12 22 நாள் ஆச்சுன்னா ஒரு 2 மாதமாக ஆயிரும் நண்பா. 9ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 2ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து 26 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 9ஆம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 28 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர், பி போர்டில் 4 6ஆம் நம்பர், சி போர்டில் 7ஆம் நம்பர். அதாவது 3 6 7. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது 6 7 இது மாதிரி தொடர்ச்சியாக வர மாதிரி போட்டு கொடுத்துக்கிறாங்க வின்னிங்கு. அடுத்தது நேற்று பார்த்தீங்கன்னா 427 7ஆம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதையவே தூக்கி இன்றைக்கி 7ஆம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நிறைய டைம் கொடுத்துருக்காங்க நண்பா. பாருங்கள், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 5 இப்போ போன டைம் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் தூக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு சில டைம் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இன்றைக்கி இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் 9ஆம் நம்பர் 0 இந்த 2 நம்பர்லேருந்து அதிகமான நாட்கள் ஒரு மாதமே ஆக போகிற நிலமையில இருக்குது. ஒரு மாதம் தாண்டியும் கூட இருக்குது. இந்த 2 நம்பர்லேருந்து கண்டிப்பாக வின்னிங் வரல நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா 5ஆம் நம்பர் மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது. அந்த ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் பண்ணி வர வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் பண்ணி வரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.